அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் சஷ்டி விரதம். அதாவது திங்கட்கிழமையான இன்று ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை காலை எட்டு ஒன்பது மணி வரை இருக்கிறது இந்த சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி திதி. ஸோ இந்த சஷ்டி திதி அன்னைக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறத்துக்கு முருகப்பெருமான் கிட்ட நம்ம வந்து ஒரு வழிபாடு பண்ணுறோம். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கு அப்படின்னு சில நாட்கள் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து நட்சத்திர வழிபாடு, கிருத்திகை கிருத்திகை நட்சத்திர வழிபாடுமே வந்து மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அது ஒவ்வொரு மாசத்திலும் வரக்கூடியது இந்த கிருத்திகை நட்சத்திர வழிபாடு. இதை ப இதே மாதிரி இது எல்லாத்தையும் விட சிறப்பான வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா திதி வழிபாடு. இது மிக சிறந்த வழிபாடாக கருதப்படுதுங்க. அது மாசத்துல வரக்கூடிய சஷ்டி திதி. இது ஒவ்வொரு மாசத்துலேயும் ரெண்டு சஷ்டிகள் வருங்க. ஒன்று வளர்பிறை சஷ்டி, இன்னொன்று தேய்பிறை சஷ்டி. இந்த மாதிரி தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. அப்படியான தேய்பிறை சஷ்டி இன்னைக்கு ஆரம்பித்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை எட்டு ஒன்பது மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த நாளில் நம்ம முருகருக்கு ஏற்ற இந்த தீபத்தை நம்ம வந்து ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னே சொல்லப்படுது. அது என்ன தீபம், எப்படி ஏற்ற வேண்டும் எல்லாம் குறித்த இந்த ஆன்மீக தகவலை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சஷ்டி திதியானது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்கிறதால காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யலாம், அல்லது செவ்வாய் ஓரையான ஆறு டு ஏழு என்ற நேரத்திலும் செய்யலாம். இந்த தீப வழிபாடு செய்யும் நாளில் பொதுவாக அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா அசைவம் சாப்பிட்றதை நிறுத்திட்டு இந்த வழிபாட்டை செய்யறது ரொம்ப ரொம்ப உசிதம். சஷ்டி தினத்தன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே பூஜை அறையில் முருகனுக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறம் அன்றைய தின விரதத்தை நீங்கள் தொடங்கிக்கோங்க. பொதுவாக முருகனுக்கு வந்து நம்ம விரதம் இருந்து வேண்டினால் நல்ல பலன்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி முடியாதவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க உண்ணாவிரதத்தை தவிர்த்துட்டு நீங்கள் விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபடலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. அன்றைய தினத்தில் வந்து நம்ம வந்து காலையில் வந்து இந்த நான் சொன்ன நேரத்தில் வந்து முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. தீப வழிபாடு எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு வந்து ரெண்டு வாழைப்பழங்கள் மட்டும் தேவை. ஒரு சின்ன தட்டில் வந்து ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த ரெண்டு வாழைப்பழத்தை வச்சுருங்க. அந்த பழத்தில் நடுவில் வந்து கட்டமாக வந்து வெட்டிக்கோங்க. ஒரு கத்தி எடுத்து கட்டமாக வெட்டிடுங்க. அதில் வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றும் போது முருகருக்கு நீங்கள் வந்து ஒரு சின்ன நெய்வேத்தியத்தை நீங்கள் உங்கள் கையால் செஞ்சு வச்சுக்கோங்க.
அது பாயசமாகவும் இருக்கலாம் அல்லது சர்க்கரை பொங்கலாகவும் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். எதுவுமே இல்லைனாலும் பழம் வச்சு நீங்கள் நிவேதனம் பண்ணிக்கலாம். முருகர் வழிபாட்டுக்கு செய்கிற மாதிரி எப்பவும் போல் வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இது மாதிரி எல்லாத்தையும் வச்சு அதோடு சேர்த்து இந்த தீபத்தையும் நீங்கள் ஏற்றி முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க. இந்த விரதத்தை தொடங்குற நாள் பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டியில் தொடங்கி அதுக்கப்புறம் நீங்கள் வளர்பிறை சஷ்டியில் கூட நீங்கள் வந்து இதே தீபத்தை ஏற்றி வரலாம். இந்த தீப வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் வேண்டிய எல்லாமே வந்து நிச்சயம் உங்களுக்கு கைகூடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே வேண்டாம். குறிப்பாக திருமண தடை, குழந்தை பேர் இல்லாதவங்க, அரசாங்க வேலை உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடு செய்யும்போது கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கந்தன் அருளால் நல்ல பலனை பெற முடியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கை உள்ளவங்க நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சு பலன் அடைவீங்க அப்படின்ற நம்பிக்கையில் இந்த ஆன்மீக தகவலை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.